வெய்ய காலம் தொடங்கியாச்சுங்க. இப்போ குழம்புக்கு தாளிக்கிறதுக்காக வெங்காய வடகம், அதாவது கறி வடகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கழுவி தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் கொஞ்சம் நேரம் ஃபேனில் போட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதை நைஸாக அரிஞ்சு கொட்டிக்கிட்டேன். 2 கிலோ வெங்காயத்துக்கு நான் 200 கிராம் அளவுக்கு பூண்டு, இப்போ நான் 4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் 4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் போட்டு இந்த அரிஞ்ச பூண்டையும் போட்டு நல்லா பெசரிக்கிறேன். வெங்காயம் தனியாகவும் பூண்டு தனியாகவும் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசையும்போது அந்த மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் ஒன்றா கலந்து பிளெண்ட் ஆகிடும். பிளெண்டானதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஓவர் நைட்டு நம்ம அப்படியே நல்லா அழுத்தி வச்சு அமுக்கி வச்சிட வேண்டியதான். மறுநாள் காலையில் இதை எடுத்து ஒரு 4 தாம்பழத்துக்கு மாட்டி நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. ஏன் சொல்கிறேன்னா, அந்த வெங்காயம் பூண்டில் இருக்கிற இந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீர் சத்து அது ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆன பிறகு நம்ம வந்துட்டு வீட்டில் எடுத்து வந்து வச்சு இதை ஒரே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றினது பிறகு கையோடு நீங்கள் எந்த பொருளையும் கொட்டக்கூடாது. நைட்டு அப்படியே அந்த சூட்டோடு எதையும் செய்யக்கூடாது. நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே அந்த வெங்காயத்தோட சூடெல்லாம் அடங்கியிருக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு 50 வெந்தயம், ஒரு 50 சோம்பு, 100 கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 100 சீரகம், 100 கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் 100 ml வந்துட்டு விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். அந்த 100ஐயும் நீங்கள் போடக்கூடாது. நான் ஒரு 75 ml மட்டும் இதில் போட்டுக்கிட்டு ஒரு 25 ml தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஸ்பூனால் கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு கையால் ஒரு சேர நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சு அப்படியே அமுக்கிடுங்க. இதில் ஒரு 5 கொத்து கருவேப்பிலையை நைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு ஓவர் நைட்டு இதை அப்படியே விட்டுறலாம், அமுக்கி வச்சிடலாம் அப்படியே. மறுநாள் காலையில் தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். ஃபஸ்ட்டே செய்யக்கூடாது. இதை நல்லா பெசரி விட்டு அப்படியே அமுக்கி வச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம இப்போ 5 கொத்து கருவேப்பிலை இல்லைன்னா 10 கொத்து நம்மளோட இஷ்டம்தான். நல்லா நைஸாக கட் பண்ணி விட்டு இதில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே அமுக்கி வச்சுருங்க. இது ஓவர் நைட்டு அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் கையில் தண்ணி படாமல் இதை நல்லா உருட்டி உருட்டி வச்சுடுங்க. எல்லா உருண்டையும் இதே போல் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி பிடிச்சி உருட்டினீங்கனாக்கா ஒரு 15 நாளைக்கு இதை நம்ம காய வைக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு காய வைக்கிற முதல் நாள்லேருந்து ஒரு 4 நாளைக்கு மட்டும் கையில் லேசாக எண்ணெய் தடவி அந்த எண்ணெய் நம்ம உருண்டையை வெயிலில் வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு லேசாக வெடிப்பு வரும். அதனால் ஃபஸ்ட்டு 4 நாளைக்கு மட்டும் கையில் லேசாக எண்ணெயை தடவி நம்ம ஒவ்வொரு தடையும் உருட்டி வச்சிடணும். ஒரு 4 நாளைக்கு மட்டும் அப்படி செய்யுங்க.
ஒரு நாள் காஞ்சதுலேயே உங்களுக்கு நல்லா தெரியும் லேசாக காஞ்சிருக்கிறது. இப்போ நான் வந்து லேசாக விளக்கெண்ணெய் தடவிட்டு ரெண்டாவது நாள் இதை வந்துட்டு லேசாக விளக்கெண்ணெய் தடவிட்டு இப்போ ஒரு தடவை உருட்டிட்டு வெயிலில் காய வைக்க போகிறேன். இதுமாரி ஒரு 4 நாளைக்கு செஞ்சுருங்க. மிச்சம் இருக்கிறனால அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் மாடியில் காய வச்சிடலாம், வெயிலில் காய வச்சிடலாம்.